வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஒரு தசையில் எந்த பகுதி அதிகப்படியான பலனை அந்த ஜாதகருக்கு தரும்? இப்போது யோகமாக இருந்தாலும் சரி, தோஷமாக இருந்தாலும் சரி, தசை வந்தால் தான் வேலை செய்யுங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. அதன்படி தசை வந்துருச்சு, யோகமாக இருக்கட்டும் அல்லது தோஷமாக இருக்கட்டும், எந்த டைம் பீரியடில், பர்டிகுலர் டைம் பீரியடில் அதிகமாக வேலை செய்யும், ஸ்டார்டிங்லையா அல்லது நடுப்பகுதியிலையா அல்லது முடியக்கூடிய காலகட்டத்திலையா அப்படிங்கிற விஷயத்த ஜோதிட சூட்சமங்களை இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஆக்சுவலாக ஒரு தசையில் சுயபுத்தி அப்படிங்கிற விஷயம் பெருசாக பலன் தராது, சுயபுத்தி வந்து தடைகளை உருவாக்கும், கஷ்டங்களை தரும் அப்படிங்கிறத நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சுயபுத்தியில் ஒரு ஜாதகர் துணிஞ்சு நிறைய ரிஸ்க் எடுப்பார். இதுதான் என்னோடய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சுயபுத்தி பலன் தருது தல்ல, ஆனால் அந்த ஜாதகர் எஃபர்ட்டை போட்டு புதிது புதிதாக நிறைய முயற்சிகளை எடுப்பார். இது நான் கண் கூட நான் பார்த்துருக்கேன். புதுசாக ஒரு விஷயத்த கையில் எடுப்பார். இதுதான் சுய புத்தியில் நடக்கக்கூடிய விஷயம். அவர் அதில் ஜெயிக்கிறாரா தோக்குறாரா அப்படிங்கிறது சுய புத்தியோட வலிமையை பொறுத்தது. ஸோ இப்போது இந்த டாபிக்குள்ளே வருவோம். ஒரு தசையில் சுய புத்தியை விட்டுருங்க. சுய புத்தியில் புதுசாக ரிஸ்க் எடுப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிட்டேன். அதை தாண்டி ஒரு தசையில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்லக்கூடிய நடுப்பகுதியிலையோ அல்லது எண்டு பகுதியிலையோ தசை வந்து முழுசாக ஆக்டிவேட் ஆகிறது இல்லை. அந்த தசாநாதனுக்கு ஈக்குவலாக எந்த புத்தி யோகத்தை அதிகமாக தர ரெடியாக இருக்கோ அந்த புத்தியில் தான் தசை முழுசாக ஆக்டிவேட் ஆகுது. இது என்னோடய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். இப்போ ஒரு சார்ட் வந்திருக்கு பாருங்கள். இந்த சார்ட்டில் குரு தசை ஜாதகருக்கு நடக்குது. குரு சூரியன் அந்த இடத்துல பரிவர்த்தனை. குரு மறைமுகமாக ஒன்பதாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார். சனி மூணுலேருந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த இடத்துல குரு சூரியன் பரிவர்த்தனை அப்படிங்கிறனால குரு தசை ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நன்மைகளை தரும். சனி பார்வை அந்த இடத்துல முப்பது சதவீத கொஞ்சம் எதிர்மறையான பலனை தரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆனால் எழுபது சதவீத யோகத்தை தரும். காரணம் ரெண்டு ஒன்பதாம் அதிபதிகள் பரிவர்த்தனை, குரு சூரியன் பரிவர்த்தனை, சிவராஜ் யோகம் மறைமுகமாக இந்த இடத்துல இந்த ஜாதகத்தில் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் குரு தசை நடைமுறைக்கு வரும்பொழுது குரு தசையில் குரு புத்தியில் ஜாதகர் பெரிய ரிஸ்க் எடுப்பார், நிறைய முயற்சிகளை பண்ணுவார். அந்த முயற்சிகளில் பத்து முயற்சியில் ஒரு நாலு முயற்சி வெற்றியாகும், ஒரு ஆறு முயற்சி ஃபெயிலியர் ஆகும். காரணம் அந்த ஒன்பதாம் வீட்டை சனி பார்க்குறார். சப்போஸ் அந்த இடத்துல சனி இல்லவே இல்லை, பார்க்கவே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல சுய புத்தியிலே அவர் ஜெயிப்பார். சரிங்க, இந்த ஜாதகத்தில் எந்த புத்தியில் தசை பீக்கில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்தில் குரு தசை குரு புத்தி நியூட்ரலாக ஒரு அறுபது சதவீத நன்மைகளை தரும். சனி புத்தி பெரிய நன்மைகளை நம்ம எதிர்பார்க்க முடியாது. மூணில் இருக்கிறனால, உபஜயஸ்தானத்தில் இருக்கிறனால ஒரு நாற்பது சதவீத பலனை இயல்பாக தரும்.
அதுக்கடுத்து வரக்கூடிய புதன் புத்தியிலையும் பாதகாதிபதி புத்தி அப்படிங்கிற கான்செப்ட், ஏன்னா மூணு பன்னெண்டாம் அதிபதி பாதகாதிபதியோடு சேர்ந்து பத்தாம் வீட்டில் இருக்கார். ஸோ that ஒரு அறுபது சதவீத நன்மைகளை இந்த புத்திகளில் எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த ஜாதகத்தில் ஒரு பீக் பீரியட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சூரிய புத்தியில இருந்து இந்த ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப பீக் பீரியடாக இருக்கும். காரணம் ரெண்டு ஒன்பது பரிவர்த்தனை. அதுக்கடுத்து வரக்கூடிய சந்திர புத்தி, லக்னாதிபதி புத்தி, லக்னத்தில் ஆட்சி, வலுப்பெற்ற அமைப்பு, எந்த ஒரு கிரகத்தோட பாதிப்பும் இல்லாமல் தனிச்சு சோலோவாக வலுப்பெற்று இருக்கார். அதுக்கடுத்து செவ்வாய் புத்தி, செவ்வாய் மறைமுகமாக குருவோட பார்வையில் இருக்கார். குரு சூரியன் பரிவர்த்தனையில் இருந்தாலும் குரு அந்த ஆறாம் வீட்டை பார்க்குறார். பேசிக்காக ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் மிகப்பெரிய வலிமையில் இருக்கும். கூட கேதுவோடு சேர்ந்து குருவோட பார்வையில் இருக்கனால மிக மிக பெரிய வலிமையில் இந்த இடத்துல செவ்வாய் இருக்குது. ஸோ that இந்த ஜாதகத்தில் எந்த இடத்துல ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்னு நான் நம்புகிறேன். Because சூரிய புத்தியிலேருந்து பெரிய டர்னிங் பாயிண்ட் வரும். தசையோட பீக், அதாவது உச்சக்கட்ட யோகத்தை அந்த டைம் பீரியடில் ஜாதகர் அனுபவிக்க ஆரம்பிப்பார். அதுக்கான வாய்ப்புகள் அந்த ஜாதகருக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். காரணம் சூரியன் குரு பரிவர்த்தனை சிவராஜ யோகம் வேலை செய்யும் சூரிய புத்தியில். அதுக்கடுத்து வரக்கூடிய சந்திர புத்தியில் லக்னாதிபதி புத்தி, லக்னத்திலே ஆட்சி, வலுப்பெற்ற அமைப்பு, வளர்பிறை சந்திரன் யோகம் இந்த இடத்துல கண்டினியூ ஆகும். லக்னாதிபதி வலுப்பெற்றாலே அந்த ஜாதகருக்கு யோகங்கள் பல மடங்கு பெருகி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. லக்னத்தோட தொடர்பு கொண்ட கிரகங்கள் யோகத்தை பெருக்கி தரும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ ஒன்பதாம் அதிபதி தசையில் ரெண்டு ஒன்பதாம் அதிபதி பரிவர்த்தனை ஆகி லக்னாதிபதி புத்தி நடக்கும் பொழுது மிகப்பெரிய தன சேர்க்கை, பொருளாதார சேர்க்கை, குடும்பத்தில் மனமகிழ்ச்சி, வாழ்க்கையில் முன்னேற்றம், எடுத்த முயற்சி எல்லாமே சக்ஸஸ், தெளிவான சிந்தனை, எண்ணங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். ஏ டு ஜெட் அந்த ஜாதகருக்கு சந்தோஷமாக இருக்கணும்னா என்னென்ன கிடைச்சா சந்தோஷமாக இருப்பாரோ, என்னென்ன கொடுத்தா சந்தோஷமாக இருப்பாரோ அத்தனையுமே அந்த சந்திர புத்தியில் கிடைக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய செவ்வாய் புத்தி. செவ்வாய் இந்த லக்னத்துக்கு அஞ்சு பத்தாம் அதிபதியாகி ஆறாம் வீட்டில் இருக்கார். பேசிக்காக செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய வலிமை. கேதுவோடு சேர்ந்துருக்காரு. குருவோட பார்வையில் மறைமுகமாக இருக்கார். இந்த இடத்துல குரு சூரியன் பரிவர்த்தனை இருந்தாலும் குரு ஆறாம் வீட்டை பார்க்குறார். ஸோ that ஆறில் இருக்கக்கூடிய செவ்வாய் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு எல்லாத்துலேயும் வெற்றி கொடுப்பார். எந்த ஒரு விஷயத்துமே அந்த ஜாதகர்கிட்ட கொண்டு வர மாட்டார். அப்படி கொண்டு வந்தார் அப்படின்னா அதில் அவர் தான் ஜெயிப்பார். ஆறாம் வீட்டில் இருக்கனால கரியர் ரிலேட்டடாக, வேலை ரிலேட்டடாக, பொருளாதாரம் ரிலேட்டடாக, குடும்பத்தோட சொத்துக்கள் ரிலேட்டடான நிறைய நல்ல விஷயங்களை தருவார். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பை உருவாக்குவார். சந்தோஷமான மனமகிழ்ச்சியுள்ள வாழ்க்கையை அந்த டைம் பீரியடில் தருவார். செவ்வாவோட காரகத்துவங்கள் எல்லாமே குருவோட அமைப்பின் வழியாக அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய அளவில் கிடைக்கும்.
அடுத்து ராகு புத்தி. ராகு புத்தி சுமாராக தான் இருக்கும், அதோட தசை ஃபினிஷ் ஆயிரும். ஸோ இந்த இடத்துல ஒரு தசையோட பீக் பாயிண்ட் அப்படிங்கிறது, ஒரு தசையோட மிகப்பெரிய யோகம் வேலை செய்யக்கூடிய நேரம் அப்படிங்கிறது அந்த தசாநாதனுக்கு ஈக்குவலாக யார் பவர்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்க புத்திகளில் தான் அந்த ஜாதகம் மிகப்பெரிய அளவில் வேலை செய்யுது. ஸ்டார்டிங்கில் வேலை செய்யும், நடுப்பகுதியில் வேலை செய்யும், இல்லை கடைசியில் வேலை செய்யும் அப்படிங்கிறது பெருசாக அந்த ஜாதகத்தில் சப்போர்ட் ஆகலை. நிறைய ஜாதகங்களை நான் செக் பண்ணிட்டேன். தசானா இப்போது ஒரு தசாநாதன் என்ன ஸ்பீடில் ஓடுறாரோ அந்த ஸ்பீடுக்கு ஈக்குவலான ஒரு ஆள் வேணும். அப்போ தான் அந்த இடத்துல யோகத்தோட அளவு அப்படிங்கிறது பல மடங்காக கிடைக்கும். இப்போது இந்த இடத்துல நீங்கள் கேட்கலாம், குரு தசையில் சனி புத்தி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கலாமே, ஏன் கொடுக்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, சனி மூணாம் வீட்டில் தனிச்சிருக்கார், சூரியனோட மறைமுகமான தொடர்பில் இருக்கார். ரெண்டாம் அதிபதியோட தொடர்பு அப்படின்னாலுமே கூட சூரியன் சனி பார்வை பேசிக்காக நன்மைகளை தராது, சூரியன் சனி சேர்க்கை பேசிக்காக நன்மைகளை தராது. ஸோ ஆதிபத்திய ரீதியாகவும் காரகத்துவ ரீதியாகவும் எந்த இடத்துலையுமே டிஃபெக்ட் ஆகாத, பாதிக்கப்படாத, பலம் இழக்காத ஒரு கிரகத்தால் மிகப்பெரிய யோகத்தை தர முடியும். இப்போது சூரிய புத்தி குருவோட பரிவர்த்தனையாகி ஒன்பதாம் வீட்டோட மட்டும் தொடர்பு ஒன்று இருக்கனால சூரிய புத்தியில் பீக் ஆகும். சனி பார்வையை நீங்கள் மறந்துடுங்க. அதே போல் இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தசாநாதனுக்கு நட்பாக வரக்கூடிய புத்திகள் யோகத்தை கொடுக்கலனாலும் சின்ன சின்ன சந்தோஷங்களை கொடுக்கும். சப்போஸ் தசாநாதனுக்கு நட்பாக வரக்கூடிய கிரகங்கள் யோகம் தரக்கூடிய நிலைமையில இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை தரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் தசாநாதனுக்கு நட்பே இல்லாத ஒரு கிரகம் மிகப்பெரிய அளவில் வலிமையாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த கிரகம் யோகத்தை கொடுத்தே தீரும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இப்போது குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது. குரு தசையில் சுக்கிர புத்தி குருவை விட வலிமையாக யோகம் தரக்கூடிய அமைப்பில் இருந்தால் யோகத்தை கொடுத்துட்டு தான் போகும். ஆனால் குருவுக்கு நட்பாக வரக்கூடிய சூரிய, சந்திர, செவ்வாய் மூணு பேருமே வலிமை பெறலை அப்படிங்கிற பட்சத்தில் குரு தசை யோக தசையாக இருந்தாலும் அந்த புத்திகள் வலிமையாக இல்லைங்கிற பட்சத்தில் பெருசாக அந்த டைம் பீரியடில் மாற்றங்கள் வராது, யோகங்களை பெருசாக அனுபவிக்க முடியாது. ஸோ that இந்த இடத்துல நட்பு அப்படிங்கிற விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் யார் பெரிய ஆள், யார் அதிக வலிமையாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து தான் யோகம் அந்த ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.